சமீப வாரங்களாக தமிழக காவல்துறை நடவடிக்கை மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளன. குற்றவாளிகளை பிடிக்கும்போது காவல்துறை மேற்கொள்ளும் துப்பாக்கிச்சூடு நடவடிக்கைகள் எல்லாம் மக்களின் நம்பகத்தன்மையையும் பாதுகாப்பையும் வலியுறுத்தும் நடவடிக்கைகள் போல் அல்லாமல் வெறும் கண் துடைப்பு நாடகமாகவே மட்டும் இருக்கிறது என்கின்ற கடுமையான விவாதத்தை மக்களிடையே எழுப்பியுள்ளது. குறிப்பாக கோவையில் பதிமூன்று வீடுகளில் தொடர்ச்சியாக திருட்டு நடந்த பின் சந்தேக நபர்களை காலில் சுட்டு பிடித்தோம் என விளம்பரப்படுத்தும் ஸ்டாலின் மாடல் காவல்துறைக்கு மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இது அரசின் நிர்வாக தோல்வியை மறைக்கும் முயற்சி என அரசியல் விமர்சகர்களால் விமர்சிக்கப்படுகிறது. இது குறித்து மக்களும் அரசியல் விமர்சகர்களும் முன்வைக்கும் முக்கிய குற்றச்சாட்டுகள் என்னவென்றால், ஸ்டாலின் மாடல் காவல்துறை சூப்பர் காப் என்ற பெயரில் வாரந்தோறும் அதிரடி நடவடிக்கைகள் காட்டப்படுகின்றன. கோவையில் வீடுகளில் திருடியவர்களை காலில் சுட்டு பிடித்ததை காவல்துறை ஒரு சாகசமாக முன்னிறுத்துகிறது. என்ன ஸ்டாலின் சார், திரைப்படங்கள் பார்த்த எஃபெக்ட் போல சினிமா காட்சிகளை நிஜமாக்கி பேர் வாங்க நினைக்கும் இது போன்ற செயல்களை என்ன சொல்வது? காவல்துறையின் இந்த துப்பாக்கி சூடு நடவடிக்கைகள் பெரும்பாலும் கஞ்சா விற்பனையாளர்கள், திருட்டு வழக்கில் சிக்குபவர்கள் மற்றும் சிறிய ரவுடிகள் மீதே நடத்தப்படுகின்றன.